ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல நம்மளுடைய டெக்னீஷியன்கள் அனைவரும் டிரான்ஸ்ஃபார்மரோட டைப் அப் என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய கஸ்டமர்களுக்கும் இன்னொரு விஷயமும் தெளிவாக சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம கஸ்டமராகிய இருக்கவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேசிக் எலக்ட்ரானிக்ஸ் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா 25% தெரிஞ்சவங்க இருக்கீங்க. இன்றைக்கி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, பேசிக்காக ஒரு ஆம்பிளிஃபையர் எடுத்துட்டோம்னா இன்புட் அவுட்புட் கொடுத்துட்டா நம்ம ஒரு பாட்டை ஓட வச்சுட்டா அது ஒரு ஆம்பிளிஃபையராக திருப்திகரமாக நினச்சிட்றாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நானும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ஆம்பிளிஃபையர் பழகும்போது ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கிட்டு வந்து அதை உள்ளே வச்சு நம்ம வந்து வயர் அடித்து சால்டர் அடித்து பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அதில் ஒரு திருப்திகரம் கிடைக்கும். ஆனால் என்ன கேட்டிங்கன்னா முழுமையாக திருப்திகரம் கிடைக்காது. அடுத்த நாள் போகும்போது இதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் அப்டேட் செய்வோம், இப்படி தான் வந்து ஒரு டெக்னீஷியனோட மைண்டு போய்கிட்டே இருக்கும் மோசம். அதில் முழுமையாக திருப்திகரம் அடையாது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரானிக் ஃபீல்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் ஒரு சில தகவல்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பகுதி 1 பகுதி 2 அப்படின்றத வந்து இது கஸ்டமர்களுக்கும் கம்பல்சரி உங்களுக்கு புரியும் பட்சத்தில் தான் இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்னா இன்றைக்கி ஆம்பிளிஃபையர் ரேட் வகையில் எங்கேயோ இருக்குது அப்படின்னு போய்ட்டு ஒரு கம்பெனி ஆம்பிளிஃபையர் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நபர்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விடைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தரேன். வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு நாட்களாக நான் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜாக போடுறேன். ஏன்னா எனக்கு வேலைகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் பதில் கொடுக்க முடியல. அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாய்க்கு ஆம்பிளிஃபையர் வந்து கொடுக்கலாம், ஃபுல் கிட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு சின்ன கருத்து ஒரு நண்பர்கள் வந்து போட்டிருந்தாங்க. ஒரு ரூபாயை சேர்த்து போட்டால் வந்து பார்த்திங்கன்னா 60,000 ரூபாயா ஆயிருக்குமே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் என்னன்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், முழுமையாக கவனிச்சிட்டே வாங்க. முதல்ல நம்ம உள்ள என்ன பொருள் யூஸ் பண்ணுறோம் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது என்ன வேலை செய்யும் அப்படின்றது அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ஒரு 25% மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு அந்த இடத்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுறதை வச்சு நீங்கள் எந்த ஒரு கஸ்டமரும் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஆம்பிளிஃபையர் செஞ்சிட முடியாது. அதில் நீங்கள் வந்து நிறைய இழப்புகள் இழந்தால் மட்டும்தான் முழுமையான டெக்னீஷியன் ஆக முடியும். ஏன்னா நம்ம படிக்கும்போது ஒரு சாதாரணமாக சொல்கிறேன் பாருங்கள், நான் படிக்கலை. நம்ம சாதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலேஜுக்கு போகிறோம், ஒரு ஃபீல்டு ரீதியாக அங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுற விதம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம போய் நேராக போய் ஃபீல்டு ரீதியாக ஒரு ப்ராப்ளத்தை அதே ப்ராப்ளத்தை வந்து நம்ம அட்டன் பண்ணும்போது அதனுடைய இது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அது ஃபீல்டு ரீதியாக இறங்கி வேலை பார்க்கும்போது தான் அங்கே என்னென்ன ப்ராப்ளங்கள் இருக்குது அப்படின்றத அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்றத வந்து அங்கே தான் நம்ம முழுமையாக உணர்றோம். முழுமையாக படிச்சுட்டா மட்டும் அந்த இடத்தாண்ட நம்மளால் வேலை செஞ்சிட முடியாது.
படிப்புன்றது ஒரு நாலேஜு. அந்த இடத்தாண்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அனுபவம்னு ஒரு விஷயம் வேணும்னா அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேராக இறங்கி வேலையை பார்க்குறது தான். எப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, வெளியே இருந்துக்கிட்டு நீச்சல் அடித்து பழகலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் நீச்சல் அடிச்சுன்னா இப்படி தான் நீச்சல் அடிக்கணும், உள்ளே ஒருத்தன் குளத்துக்குள்ளே ஒருத்தனா அவன் நீச்சல் அடிக்க தெரியும் அவனுக்கு. வெளியே இருந்துக்கிட்டு இப்படி தான் நீச்சல் அடிக்கணும், இப்படி தான் பண்ணணும் போது வந்து நீங்கள் போய் ஒரு தொட்டிக்குள்ளே விழுந்துக்கிட்டு நீச்சல் அடித்து பழகிட்டா நானும் நீச்சல் அடித்து பழகிட்டேன் அப்படின்னு சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு இதுவே கிடையாதுங்க. நீங்களும் அவனை மாதிரி வந்து கிணத்துல இறங்கி நீச்சல் அடித்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா அங்கே என்னென்ன ப்ராப்ளம் இங்கே இருக்குது, கட்டடம் சரிஞ்சு விழுந்துருமா, உள்ளே ஏதாவது ஆப்பிரிக்கன் அனகொண்டா வந்து கடித்து தூக்கிட்டு போகுமா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து தெரியும். ஆக்சுவலி இது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது டிரான்ஸ்ஃபார்மரில் எத்தனை டைப் ஆஃப் இருக்குது, அது என்ன மாதிரி வேலை செய்யும், அதில் எவ்வளோ வோல்ட் எடுக்க முடியும், வோல்டேஜ் எடுக்கும்போது ஆம்பியர் போகுமா, ஆம்பியர் எடுக்கும்போது வோல்டேஜ் கட் ஆஃப் ஆகுமா அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் சொல்கிறேன், எல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் தான் பார்த்துட்ருப்பீங்க. டிரான்ஸ்ஃபார்மர் 15, இது டைப் 15ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 3 இன்ச்சு டெத்து வரைக்கும் போகலாம். டெத்துன்னு பார்த்தீங்கன்னா டைப் 15ல் 3 இன்ச்சு வரைக்கும் போகலாம். அதுக்கு மேலே போனாலும் அங்கே காப்பர் வைண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி இது டைப் 3, இதுவும் டைப் 3 தான், இதுவும் டைப் 3 தான், இதுவும் டைப் 3 தான். அதாவது டைப் 3 3 3. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 3 டிரான்ஸ்ஃபார்மரும் ஒரே விதமாக இருக்கும். ஆனால் மக்களாகி நீங்கள் இதில் 3 இன்ச்சு டெத்து, 5 இன்ச்சு டெத்து, 2 inch death அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா இதுதான் நண்பர்களே. இது வந்து 1.5 இன்ச்சு டெத்து, இது 2 இன்ச்சு டெத்து, இது 3 இன்ச்சு டெத்து. ஓகேங்களா? டிரான்ஸ்ஃபார்மர் டைப்பு 3ல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டைப் 16 இங்கே இருக்குது பாருங்கள். இதை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும் இது. ஃபஸ்ட்டு இது ஒரு ஸ்டேஜ். ஓகேங்களா? அதுக்கடுத்து நம்ம இதில் போய்க்கலாம். இது வந்து டைப் 3. இதில் வந்து நம்ம 4 இன்ச்சு வரைக்குமே டெத்து போட்டு பண்ணலாம். இதில் குறைஞ்சபட்சம் ஒரு நம்ம ஆம்பியர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம எடுக்கிற வோல்டேஜை பொறுத்து ஆம்பியர் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இப்போ சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு டிரான்ஸ்ஃபார்மர் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ஆம்பியர் இருக்கா, 30-0-30, ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இதில் வந்து வோல்டேஜ் அதிகரிச்சோம்னா ஆம்பியர் கட் ஆஃப் ஆயிரும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் குறைச்சிங்கன்னா ஆம்பியர் எக்ஸ்ட்ரா போடலாம். அதையும் உங்களுக்கு நான் எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேன். இதுதாங்க ஆப்பிரிக்கன் அனகொண்டா. இது வந்து டைப் 43ன்னு சொல்லுவாங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வோல்டேஜும் அதிகமாக எடுத்துக்கலாம், ஆம்பியரும் அதிகமாக எடுத்துக்கலாம். ஃப்ரீயாக கடலில் நீச்சல் அடிக்கிற மாதிரி இதுதான். இதில் நம்ம எந்த அளவுக்கு வேணாலும் கேஜி போட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர் செஞ்சுக்கலாம். இப்போ இதில் என்ன வித்தியாசங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம மக்களுக்கு தெரியணும். கோர்லேயே பல ரகம் இருக்குது. ஆனால் இந்த டைப் 3லே வந்து பார்த்துட்டிங்கன்னா இரண்டு விதமான கோர் இருக்குது. காஸ்ட்டு அதிகமான கோரும் இருக்குது, கம்மியான கோர் இருக்குது. இப்போ இதனுடைய விலை வேறு, இதனுடைய விலை வேறு, இதனோட விலை வேறு. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எல்லாமே 24 வோல்ட்டு தான் நான் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டும்தான் வோல்டேஜ், அதாவது 30 வோல்டேஜ். வீடியோவை எடிட்டிங் பண்ணாமல் தான் போடுறேன், யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே நான் ஒரு 2000 ரூபாய்க்கு ஒரு ஆம்பிளிஃபயர் கொடுக்க முடியும். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நம்ம இந்த பவர் ஆம்பை சூஸ் பண்ணுறோம்னா இதனுடைய ஒரு சேனலுக்கான வாட்டேஜ் கனெக்ட் பண்ணி அதை டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் எவ்வளோ வாட்ஸ் எடுக்கும், அந்த வாட்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த வோல்டேஜ் ட்ராப் ஆகாமல் தெளிவாக பாட்டு படிக்கும். அண்டு டிரான்ஸ்ஃபார்மர் வந்து மொக்க டிரான்ஸ்ஃபார்மரை வச்சியும் பாட்டு ஓட்டலாம். அதுக்கு தகுந்த வாட்டேஜ் நீங்கள் ஆம்பிளிஃபயரில் புட் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் புட் பண்ணும்போது கம்பல்சரி அந்த வோல்டேஜ் ட்ராப் ஆக ஆரம்பிக்கும், டிரான்ஸ்ஃபார்மர் திணற ஆரம்பிக்கும், கட் ஆஃப் வோல்ட் ஆகும். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கும் இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கும் கேஜி வித்தியாசங்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, இப்போ அதையும் உங்களுக்கு லைவாகவே காமிக்கிறேன். இப்போ இது ரெண்டு லீடையும் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ அதுக்கடுத்து டைப் 3 இதில் வந்து பார்த்திங்கன்னா 3ல் இப்போ இதுக்கும் இதுக்கும் காப்பர் வித்தியாசம் பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு தெரியும். தெரியுதுங்களா? சைஸ் வித்தியாசங்கள் மாறும். இப்போ டைப் 3ல் சாரி டைப் 3 அப்பப்போ நம்ம மைண்டு வேறு மாறி மாறி போகுது. இது பாருங்கள், இதனுடைய காப்பரும் இதனோட காப்பரும் வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா, தெரியுதுங்களா? அப்போ எதை வச்சு ஒரு கஸ்டமராகி நீங்கள் ஒரு ஆம்பிளிஃபயர் வந்து இந்த பட்ஜெட்டுக்கு கொடுக்க முடியாது, கம்மி பட்ஜெட்டுக்கு செய்யலாம் அப்படின்றத வந்து சொல்லலாம். என்னையாலையும் கொடுக்க முடியுங்க. இந்த அதாவது இந்த மார்க்கெட்ஸ்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா டெல்லிக்காரங்க கூட அந்த போர்டு பண்ணியிருக்காங்க. 20 25 ஐசி வந்து பார்த்திங்கன்னா யாருமே பண்ணலை, நான் பண்ணியிருக்கேன். என்னால் 2000 ரூபாயில் இல்லைங்க, 1500 ரூபாயில் ஒரு 5.1 amplifier கொடுக்க முடியும். புரியுதுங்களா? ஸ்பீக்கரு அதுக்கு வந்து ஒரு 3 இன்ச்சு ஸ்பீக்கர் போட்டு 5000 என்னால் ஒரு ஹோம் தேட்டர் ரேஞ்சுக்கு என்னால் இறங்கி வேலை செய்ய முடியும். பட் கஸ்டமரோட திருப்திக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அவங்களோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம பொருட்கள் கொடுக்க முடியும். இப்போ இதில் எவ்வளோ வேரியபிள் ஆகுது அப்படின்றத வந்து விளக்கங்கள் உங்களுக்கு சொன்னேன். இது ஒரு ரேட்டு வரும், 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 இது ஒரு ரேட்டு வரும். அப்போ எப்படி வந்து ஒரு கஸ்டமர் வந்து மெட்டீரியலை வந்து சூஸ் பண்ணாமே சொல்கிறீங்க? இப்போ நம்மக்கிட்ட டிரான்ஸ்ஃபார்மர் எடுக்கீங்க, இது எல்லாமே என்னுடைய டிரான்ஸ்ஃபார்மர் தான். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் டிரான்ஸ்ஃபார்மர் கிடையாது. இப்போ மார்க்கெட் டிரான்ஸ்ஃபார்மரை வச்சு நம்மக்கிட்ட கம்பேர் பண்ணால் எப்படி ஒரு ஆம்பிளிஃபையர் செய்து கொடுக்க முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம்? எந்த டெக்னீஷியனாக அது? ஏன்னா என்ன உள்ள நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமர்கிட்ட வந்து வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி செய்கிற வெளிகள் படம் காமிச்சிட்டா மட்டும் போதாதுங்க. ஒரு ஆம்பிளிஃபையர்னால் ஒரு ஆம்பிளிஃபையருக்கான அந்த வாட்டேஜ், அந்த ஆம்பியரு டோட்டலாக வந்து ஈவனாக இருந்தால் தான் அந்த ஆம்பிளிஃபையரில் வந்து முழுமையாக பாட்டு வந்து கரெக்டாக இருக்கும். ஒன்று, நீங்கள் ஆம்பியர் அதிகமாக போட்டுட்டு வாட்டேஜே கம்மியாக போட்டிங்கனாலும் அந்த ஆம்பிளிஃபையரில் வேஸ்ட்டு செலவு தான். நீங்கள் வாட்டேஜே அதிகமாக போட்டுட்டு, அதாவது வாட்டேஜின்றதை வந்து நம்ம டிவைட் பண்ணணும். இப்போ இது ஒரு 100 வாட்ஸ் ஆம்பிளிஃபையருங்களா, இதில் 6 சேனல் யூஸ் பண்ணியிருக்கேன். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 600 வாட்ஸ். அப்படின்னும் போது வந்து 600 வாட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மர் நம்ம சூஸ் பண்ணி போடணும். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட யூசேஜ் என்ன, கஸ்டமரோட யூசேஜ்னா அவங்க என்ன ஸ்பீக்கர் போடுறாங்க அப்படின்னும் போது அவங்க பட்ஜெட்டுக்குள்ளே என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சு தான் நம்ம வந்து பொருட்கள் செய்து கொடுக்க முடியும். காசு பிரச்சனை இல்லைன்னு சொல்லும்போது நம்ம இங்கே வரைக்கும் இறங்கி வேலை செய்யலாம் நண்பர்களே. ஆக்சுவலி என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஆம்பிளிஃபையர் செய்து தரதுக்குன்னு ஒரு லேபர்னு ஒன்று இருக்குங்க. இன்றைக்கி கஸ்டமருக்கும் எல்லா பொருட்களோட விலைகளும் தெரியும். மலிவான விலையில் கிடைக்குதுன்னா அது வந்து தரமற்ற பொருட்கள் இல்லைன்னு, அதாவது நான் சொல்ல கிடையாது. மலிவான விலையில் கிடைக்குதுன்னா கம்பல்சரி அதுக்கேற்ற ஆடியோ குவாலிட்டி தான் உங்களுக்கு நான் கிடைக்குன்றதையும் சொல்ல வரேன். ஏன்னா நம்ம வந்து போடக்கூடிய பொருட்கள் அப்படின்னும் போது வந்து இப்போ நான் அந்த கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 லீஃபில் போட்டிருக்கேன், 4 கெப்பாசிட்டர் போட்டிருக்கேன், இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் போட்டிருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் என்ன நீங்கள் கவனித்து பதில் சொல்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்லாம் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த அலுமினியத்துக்கும் இந்த அலுமினியத்துக்கும் ரேட்டு வேறு தானே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செம்பிளி ஆடும் வெள்ளாடும் ஒன்றாயிருமா சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ சாதாரண ஒரு பின்னு வகையில் எடுத்துக்குங்க. இந்த பின்னு வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா.
இந்த பின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 ரூபா. என்னோடய ப்ரொஃபைலே கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ரெண்டு பின்னுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நீங்களே பாருங்கள் வீடியோஸில். இதெல்லாம் தெரியாமல் வந்து கமெண்ட் போடுறது என்னையாலையும் கொடுக்க முடியுன்றதான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் என்னுடைய கண்ட்ரோல் இதுங்க. என்னோடய கண்ட்ரோலில் இந்த ஒரு கண்ட்ரோல் பிசிபி சால்ட்ரிங் அடித்து இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரவுண்ட் கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். என்னோடய ஆம்ப்ளிஃபயரில் எல்லாத்துலேயுமே இப்படி தாங்க கொடுக்குறேன். ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு கண்ட்ரோல் இருக்குது. இப்போ இந்த கண்ட்ரோலுக்கும் இந்த கண்ட்ரோலுக்கும் என்ன வித்தியாசம்? இது இம்போர்ட்டட் கண்ட்ரோல். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நைஸ் வரும். ரெண்டாவது இது இந்த கண்ட்ரோலோட இந்த நாபு வந்து ஏறி ஏறி இறங்காது. இதில் மெட்டல் நாபு போடுறேன். ஒரு மெட்டல் நாபோட விலை என்னன்றது ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா உக்காந்துட்டு கொட்டேஷன் போட்டு சொல்கிறதுக்கு வந்து கம்மியாக தான் தெரியும். அதை போய் மார்க்கெட்டில் ஒவ்வொரு பொருட்களையும் வாங்கி அதை யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இப்போ ஒரு நாபு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலை ஏறி இறங்குற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? அதே ஒரு பிராண்டட் ஆம்பிள் மாதிரி கரெக்டாக அது நச்சுன்னு கரெக்டாக சுற்றி வர மாதிரி இருக்குது. இப்போ இந்த கண்ட்ரோலை பொறுத்தளவுக்கு நைஸாக போயிட்டு நைஸாக வரும். நம்மக்கிட்ட கண்ட்ரோல் சிஸ்டத்துலேயும் நிறைய கஸ்டமர் லைக் பண்ணுறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா லைஃப் வர்றதுக்கு காரணம் நம்ம பிசிபி. இந்த பிசிபி அதாவது முதல் முறையாக ஆம்ப்ளிஃபயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதை பண்ணியே ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை. என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம சால்ட்ரு அடிக்கும்போது இந்த ரிவிட்டில் போயிட்டு அந்த சால்ட்ரிங் பேஸ்ட் உக்காந்துருச்சுன்னா ஒரு மாதம் கூட வராது. அப்போ இந்த வேலைகளை இந்த பிசிபி சொருவி சால்ட்ரிங் பண்ணி அந்த பேஸ்ட் இல்லாமல் கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் ஆம்ப்ளிஃபயரில் போடுவேன். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும்போது எதை வச்சு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க? ஒரு ஆம்ப்ளிஃபயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர் சர்வீஸ் என்கிட்ட இல்லை. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட மட்டும்தான் கிடைக்காதுங்க. எந்த ஒரு பொருளையுமே நான் யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கவே மாட்டேன். ஏன்னா நாளைக்கு பிற்காலத்தில் வந்து சர்வீஸ் பண்ணும்போது இந்த போர்டை எப்படி சர்வீஸ் பண்ணுவாங்க? ஆக்சுவலி இப்படி திருப்பி வச்சு ஃபிட் பண்ணிட்டா சர்வீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவுமே சிரமமாக இருக்கும். ஒரு டிரான்சிஸ்டர் போயிட்டாலும் அதை கழட்டுறதுக்கு மொத்த ஆம்ப்ளிஃபயரே உருவணும். அந்த இடத்துல மறுபடியும் ஷேக்கிங் ப்ராப்ளம் வரும், அம்மிங் பிரச்சனை வரும். ஆனால் இதெல்லாம் இல்லாமல் ஈஸியாக ஒரு டிரான்சிஸ்டர் கம்ப்ளைண்ட் ஆகிட்டாலும் அதை மாற்றக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து சர்வீஸ் தரங்கள் வந்து செஞ்சு தான் கொடுப்போம். எல்லா ஆம்ப்ளிஃபயர்லேயும் பொதுவாக எந்த ஆம்ப்ளிஃபயர்லையும் கம்ப்ளைண்ட் வராமல் இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த ஃபேன் போர்டு முதல் கொண்டு இந்த அப்படியே இந்த ஜாக்கை கழட்டிட்டு ஒரு கஸ்டமரே 4 போல்ட்டை கழட்டிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேன் மாற்றலாம். அதாவது பேசிக்காக அந்த இடத்தாண்ட ஒரு ஆம்ப்ளிஃபயருக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணும், எவ்வளோ கேப் வேணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும். உள்ளே என்ன பொருட்கள் போட்டிருக்காங்க, அது இந்த விலைக்கு ஒர்த்துபுலா, உள்ள வேலைகள் எப்படி செஞ்சுருக்காங்க, அவங்க யூஸ் பண்ணியிருக்க ஏசி கேபிள் என்ன சைஸ் இருக்குது, உள்ளே யூஸ் பண்ணியிருக்க வயரு என்ன திக்னஸில் இருக்குது, அதில் எவ்வளோ காப்பர் கேஜ் இருக்குது, எவ்வளோ வேலைகள் செஞ்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு கஸ்டமராகிய நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இதெல்லாம் தெரியாமையே வந்து பார்த்துட்டிங்கன்னா கமாண்டு போடுறதுக்கு இப்போ இந்த ஆம்பிளிஃபயரோட விலை வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், 1 லட்ச ரூபா நான் சொல்கிறேன், ஓகேங்களா? கஸ்டமர் பிரியப்பட்டு தானே வாங்கிட்டு போகிறாங்க, அதில் என்ன இருக்குது? அவங்கள ஒன்றும் நான் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை கட்டி ஏமாற்ற கிடையாதுல்ல. அவங்களுக்கு பொருளோட மதிப்பு தெரியுது, உங்களுக்கு பொருளோட மதிப்பு தெரியலன்றது தான் நான் உங்களுக்கு சொல்ல முடியும். அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல முடியும். அதாவது கம்மி பட்ஜெட்டுக்கு கொடுத்தாலும் அது தரமாக நம்மக்கிட்ட கிடைக்கும் அப்படின்றதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா ரொம்ப லோ ப்ரைஸுக்கு போனாலும் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் குவாலிட்டியாகவும் இருக்கும். அந்த ஆம்பிளிஃபையருக்கு இவ்வளோ கொடுக்கணும், இவ்வளோ அளவு கொடுத்தா தான் அந்த ஆடியோ அவுட்புட்டு இவ்வளோ அந்த அளவுக்கு எடுக்க முடியும் அப்படின்றதையும் சொல்ல வரேன். இப்போ இன்புட்டு அவுட்புட்டு மார்க்கெட்டில் போகிறோம், ஒரு போர்டை வாங்குகிறோம், இன்புட்டு அவுட்புட்டை அடிச்சுட்டா அந்த ஆம்பிளிஃபையர் ரிசல்ட் அப்படியே படிச்சிடுங்களா? வாய்ப்பே இல்லை. அந்தந்த போர்டுக்கு ஏற்ற மாதிரி ஆல்ட்ரேஷன் பண்ணணும். பிளேஸ்மெண்ட் கரெக்டாக சூஸ் பண்ணலாம், அம்மிங் ஸ்டார்ட் ஆயிரும். அப்போ எப்படி நீங்கள் ஒரு ஆம்பிளிஃபையரை வந்து முழுமையாக வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டெக்னீஷியன் இல்லாமல் ரெடி பண்ணிட முடியும்? அதாவது ஒரு புதுசாக பழகிற நண்பராக இருந்தாலும் சரிங்க, ஏற்கனவே கற்றுக்கிட்டா இருந்தால் நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, அதாவது ஒரு தொழில் கற்றுக்கணுன்னாலும் சரிங்க, ஒரு ஆம்பிளிஃபையர் வாங்கணும் ஒரு கஸ்டமராக இருந்தாலும் சரிங்க, முழுமையாக அதில் என்ன வேலைகள் செஞ்சுருக்காங்க அப்படின்றத கவனித்து பாருங்கள். மேல் பார்வையில் அதாவது மேல் நோக்க பார்வையிலே வந்து பார்க்காதீங்க. உள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்குது, இங்கே போனால் நம்மளுக்கு எந்த மாதிரி பொருட்கள் கிடைக்கும், ஃப்யூச்சர். ஒரு ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி அசம்பிள்டு தேடி வராங்கன்னா, ஒரு நார்மல் ஒரு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க அசம்பிள்டு தேடி வராங்கன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வருவாங்க. பிராண்டட் எப்படியாப்பட்ட நம்பர் 1 கம்பெனி எப்படியோ போனாலும் இங்கிருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய்ட்டு அதர் கண்ட்ரியில் போய் சர்வீஸ் பண்ண முடியாது. இங்கே உள்ள லோக்கல் டெக்னீஷியன்ட்ட தான் சர்வீஸ் பண்ண முடியும். அப்போ அசம்பிளடு தேடி எதுக்கு மக்கள் வராங்கன்னா, ஒரு பிராண்டட் ஆம்பு கூட போயிட்டு நம்ம அசம்பிளடு ஆம்பு கொண்டு சேர்க்குறீங்க. பிராண்டட் ஆம்பு அது ஒரு ஸ்டேஜிங்க, யூஸ் அண்ட் த்ரோ, எப்போ போகும் எப்படி போகும் அப்படிங்கிற வர வேண்டிய நேரத்தை ஃபால்ட்டு வந்தே தீரும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு புரியிறபடி நான் சொல்கிறேன். ஏன்னா இது என்ன காஸ்ட்டுக்கு வேணாலும் இருக்கட்டுங்க, என்ன பட்ஜெட்டுக்கு வேணாலும் இருக்கட்டுங்க, ஒரு அசம்பிளடு ஒரு டெக்னீஷியனாக ஏன்னா ஒரு யூடியூப் சொல்கிற பாருங்கள், இந்த ஆம்பிளிஃபயர் நான் செய்து கொடுக்குறேன், 10 வருஷம் கழித்து இந்த ஆம்பிளிஃபயர் கஸ்டமர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலும் என்கிட்ட பார்த்தீங்கன்னா ரீவேல்யூவேஷன் உண்டு. யாராவது இது மாதிரி சொல்ல முடியுங்களா? 10 வருஷம் கழித்து இந்த ஆம்பிளிஃபயர் எடுத்துகிட்டு வந்தாலும் ரீவேல்யூவேஷன் உண்டு. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்போ என்ன மதிப்பீடு இருக்குது இந்த பொருட்களுக்கு அப்படின்றத வந்து அப்போ போட்டுட்டு உங்களுக்கு என்ன அப்டேட் செய்ய முடியுமோ கண்டிப்பாக செஞ்சு தருவேன். அதுவும் உங்களோட விருப்பத்தோடு செஞ்சு தருவேன். இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் போய்ட்டு நீங்கள் கேள்வி கேட்க முடியுமா? ஒரு கம்பெனியில் போய்ட்டு ஒரு ஆம்பிளிஃபயருக்கு இன்றைக்கி எலக்ட்ரானிக் ஃபீல்டில் போய்ட்டு நீங்கள் சொல்ல முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். வாய்ப்பே இல்லை.
ரீவேலேஷன் வாரண்டி தர முடியும். இதில் என்ன ப்ராப்ளம் வந்து ஆயிருக்கு அப்படின்றத சர்வீஸ் பண்ணி தர முடியும். இப்போ அட்ஜஸ்டபிள் ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு ஆம்பிளிஃபயர் செய்து கொடுக்குறேன்னா இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறாங்க, ஒரு சின்னதாக ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு ப்ராப்ளம் எலக்ட்ரானிக்கில் வந்து இருக்குது, ஏதோ ஒரு மெட்டீரியல்ஸில் ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, அவங்களோட ஏரியாவுக்கு தகுந்த பவருக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னும்போது வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது கம்பல்சரி அந்த கஸ்டமருக்கு நம்ம எந்த அளவுக்கு கீழே இறங்கி போய் வேலை செஞ்சு கொடுக்குறோமோ அடுத்த ஆர்டரை நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அடுத்து அவங்களோட ஃப்ரெண்டுங்களுக்கோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க மூலிமா நம்மளுக்கு அந்த ஆர்டர் கொடுப்பாங்க. நம்ம ஒரு கஸ்டமருக்கு வந்து ஒரு ஆம்பிளிஃபயர் செய்து கொடுத்துட்டு ஃபோனே எடுக்காமல் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வர்றது ஒரு வீடியோ போடுறது, அப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மூடிட்டு போயிடுறது. இப்படி இருக்கும்போது வந்து கஸ்டமர் நம்ம வந்து ஒரு கஸ்டமர் ஒரு வாட்டி தான் பார்ப்பாங்க. இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த லட்சக்கணக்கான பேரையும் நம்ம ஒரே நாளையில் நம்மளை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய அளவுக்கு செய்யலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, நம்ம யூடியூப்லேயே போயிட்டு ஒன்றும் இல்லைங்க, நல்லா கேவலமாக நம்ம ஜிபி முத்து மாதிரி கண்ணா பின்னாடி ஒரு மாதிரி பேசிக்கிட்டு ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு வேறு மாதிரி கெட்டப் மாற்றிக்கிட்டு ஆடனா கம்பல்சரி நம்மளும் 1 லட்சம் பேரையும், அந்த 1 லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா 1 லட்சம் பேரையும் திரும்பி பார்க்க வைக்க முடியும். ஆனால் உண்மை எதுவோ அதை தான் நம்மளுக்கு நிரந்தரம். உண்மையாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செயல்பாடு என்னவோ அதை நோக்கி போயிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். சீக்கிரமாக முன்னேறணும் போது வந்து அங்கே ஒரு படி 10 படி, இப்போ ஒரு படி ஒரு செகண்டில் ஏறோம்னா 10 படி கீழே சரிக்கிறோம். அதுதான் நண்பர்களே, எந்த அளவுக்கு நம்ம பொறுமையாக நகர்ந்து போகிறோமோ அந்த அளவுக்கு பொறுமையாக நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் ஆம்பிளிஃபயரில் எங்கேயா இருந்தாலும் போய் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விழுகணும். உங்களுடைய பட்ஜெட் என்ன, அந்த பட்ஜெட்டில் என்ன ஸ்பீக்கர் போட முடியும், என்ன ஐசி போட முடியும், நம்ம ஸ்பீக்கருக்கும் பாதிப்பாகக்கூடாது. 70 ரூபாயிலிருந்து ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா 1 கோடி ரூபா வரைக்கும் இருக்குது. ஆனால் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் இருக்கும் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல வரேன். அதாவது நம்ம மக்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் உடனே நம்புகிறாங்க. அது சொல்லி மக்களை பொறுத்த அளவுக்கு இந்த மக்களை வந்து ஒரு சில டைம் கோபமும் ஒரு திட்டிடலாம். ஆனால் என்னதான் போயிட்டாலும் நம்ம மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அந்த இடத்தாண்ட தாண்டி தான் வந்திருக்கோம். அவங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணால் தான் அவங்களுக்கும் புரியும் அப்படின்றத சொல்ல வரேன். ஆம்பிளிஃபயர் என்கிட்ட வந்து சுத்தமாக 2000 ரூபாயிலேருந்து இருக்குது. 1200 ரூபாயிலேருந்து நான் உங்களை ஆம்பிளிஃபயர் செய்து தரேன்.
என்னையும் தேடி வாங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஆனால் நீங்கள் கொடுக்குற காசுக்கு என்னுடைய சர்வீஸ் லேபர், என்னோடய வேலைகள், இந்த வேலை இருக்கு இல்லையா, ஒவ்வொரு ஆம்பிளிஃபையருக்கு ஏற்ற மாதிரி உங்களோட பர்மிஷனோட தான் நான் ரேட் போடுவேன். இவ்வளோ பொருட்கள் உள்ளே இறக்கியிருக்கேன், நீங்கள் எங்கே வேணாலும் வெளியில் விசாரிச்சுக்கோங்க அப்படின்றதையும் நம்ம மக்களுக்கு தெரிவித்து தான் நான் ஒவ்வொரு ஆர்டரையுமே எடுத்து செய்கிறேங்க. நிறையா போர்டு பண்ணுறேன், ஆக்சுவலி எனக்கு அதுவே போதும். ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆம்பிளிஃபையர் செய்கிறதுன்றது வந்து என்னோடய ஹாபிக்கு தான் செய்கிறேன்னு. இதில் உக்காந்து நான் சும்மா எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பெருசாக வந்து வாரிக்கிட்டு போகணும்னு நினைக்க கிடையாது. முழுமையாக ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இருக்கட்டும், என்னை எவ்வளோ மூத்தவங்களாக இருக்கட்டும், அதிகம் தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், அதாவது கரெக்டாக அந்த வேலையை செஞ்சிட்ருக்கவங்க அப்படியே தான் இருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விற்கக்கூடிய பொருளாதார விலைகள், ஃபேமிலியை பார்க்குறதுக்கு, அதுக்கு பார்க்குறதுக்கு இப்படியே செலவுகள் போயிட்டு தான் இருக்கும். முன்னேறி அடுத்த ஸ்டேஜ் போகவே முடியாது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குறுக்கு வழியில் போய் இப்படி ஏறுறவங்க மட்டும்தான் கண்டிப்பாக வந்து முன்னேற முடியும். ஆனாலும் அதுவும் நிரந்தரம் கிடையாது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்றைக்காவது வந்து பார்த்திங்கன்னா எப்பயாவது ஒரு முடியாத ஸ்டேஜ் வரும். எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் நம்மளுக்கு முடியாத ஸ்டேஜின்னு ஒன்று கண்டிப்பாக எப்பயாவது ஒரு டைம் வரும். அந்த டைம் வரும்போது நம்மளை சுற்றி இருக்கவங்க தான் உதவி செய்வாங்க. சுற்றி இருக்கவங்க பூரா எட்டி சுற்றியால் உதைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்க கூடாது அப்படின்றத நம்ம மக்களுக்கு தெரிய வைக்கிறேன். நான் பேசின வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்க. அதாவது ஆம்பிளிஃபையர் வந்து கம்மியான வாட்டேஜில் இருக்கிறது மட்டும் கிடையாது. அவங்கவுங்க வீட்டை பொறுத்து, அவங்கவுங்க இடத்த பொறுத்து, அவங்கவுங்க சைஸை பொறுத்து இருக்குது நண்பர்களே. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியாத நபர்கள் நீங்கள் வீடியோஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் தெளிவாக எக்ஸ்பிளைன் ஒவ்வொரு வீடியோவில் போடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்டெப் டவுன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர்களை பற்றி போட்டிருக்கேன். எவ்வளோ விஷயம் இருக்குது. ஒரு ரூபாய்க்கு ஒரு பொருள் கிடைக்கும், ஓகேங்களா. இந்த நாபு சாதா 2 ரூபாய்க்கு கிடைக்கும். இந்த நாபு 60 ரூபா. மார்க்கெட்டில் போய் கேட்டு பாருங்கள், நாபு 60 ரூபா. ஓப்பனாக ரேட்டு சொல்கிறேன். எல்லா ப்ரொஃபைலையும் பாருங்கள், பொருள் விற்கிறவங்க எல்லாரும் பிஸ்னஸ் ப்ரொஃபைலையும் பாருங்கள், ஒன்றும் ஏமாத்த கிடையாது. இந்த ஆம்பிளிஃபையர் வேலை செய்கிறதுக்கு 3 நாள் உட்காந்து வேலை செஞ்சுருக்கேன். 3 நாள் உட்காந்து இந்த ஆம்பிளிஃபையர் முழுமையாக வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் 3 நாளும் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்பிளிஃபையர் கிட்டத்தட்ட 1 வீக் ஆயிடுச்சு. இந்த ஆம்பிளிஃபையர் நான் எப்போ லாஸ்ட்டாக வீடியோ போட்டேன் சொல்லுங்கள். இந்த ஆம்பிளிஃபையர் முழுமையாக அந்த கஸ்டமருக்கு திருப்தி கொடுக்கணுன்றதுக்காக நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் இதை டீயை போட்டு போடு வர, பாலை போட்டு ஒன்று வர, டிகேஷன் போட்டு ஒன்று போகிறேன்ற மாதிரி எனக்கு திருப்தியானால் தான் அந்த கஸ்டமருக்கு ஆம்பிளிஃபையரே கொடுப்பேன்.
எனக்கு திருப்தி இல்லாத அந்த ஆம்பிளிஃபயர் கஸ்டமருக்கு கொடுக்குறதுக்கே காசு கூட திருப்பி ரிட்டன் கொடுத்துருவோம். ரொம்ப அர்ஜென்ட் படுத்தினா திருப்தி இருந்தால் தான் அந்த கஸ்டமருக்கு கொடுக்க முடியும். இது ஒரு ஹாபிக்காக செய்கிற வேலை, இதுக்காக செய்கிற வேலை கம்பல்சரி கிடையவே கிடையாது. இது என்னன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட டைமு, நம்ம வேறு ஒரு வேலை செஞ்சாலும் ஒரு கூலி வேலைக்கு போனாலும் நம்மளோட சம்பாதனை இருக்கும். இன்றைக்கி சாதாரண வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொத்தனாரே வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கொத்தனாருக்கு கிடைக்கக்கூடிய சம்பளத்தை வச்சு கூட அந்த கொத்தனார் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவு போக கிடையாது. என்னன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அவ்வளோ குடும்பத்தை கொண்டு போகிறது அவ்வளோ ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சாதாரணமாக ஒரு நாளைக்கு ஒரு 3 days amplifier, இதே ஆம்பிளிஃபயரை இதே மெட்டீரியலை வச்சு ஒரு மணி நேரத்தில் என்னால் ஆம்பிளிஃபயர் செய்து தர முடியும் எனக்கு இருக்க திறமையை கொண்டு. உள்ளே பார்த்துட்டிங்கன்னு வச்சிங்கன்னா, திறந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு ஃபால்ட் அட்டன் பண்ண முடியாது. ஒரு ஏதாவது ஒரு வயரிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய காலகட்டத்திலே அம்மிங்க வந்துடும். இப்படிலாம் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தெரியாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கமெண்ட் போடுறது தவறு. டவுட்டுன்னா கேளுங்க, ஃபோன் பண்ணி பேசுங்க. அது மாதிரி இந்த அடுத்த ராத்திரியில் ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரே நம்பர் தான். ஏன்னா வந்து பார்த்துட்டிங்கன்னா பொழுதுரிக்கும் வேலை செஞ்சுட்டு அந்தாண்ட போய் கொரியர் போட்ட உடனே தூக்கம்தான் வரும். கொஞ்சம் அதை நீங்களாவது புரிஞ்சுக்கிங்க. வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் போடுங்க, கம்பல்சரி ரிப்ளை தருவேன். ஏதாவது டவுட்டுனாலும் ஃப்ரீ டைமில் வந்து கம்பல்சரி நான் எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போல்லாம் கம்பல்சரி ரிப்ளை வந்துடும். ஒரு 2 வாட்டி உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கிடைக்கலன்னா தாராளமாக கால் பண்ணி பேசுங்க. அதுவும் வந்து மனசு வச்சே இல்லாமல் நைட்டு 2 மணிக்கு ஃபோன் பண்ணுறது, நம்பரை சேவ் பண்ணிட்டேன்னு சொல்கிறது, இதெல்லாம் ரொம்ப தப்பு. காலையில் ஒரு டைம் இருக்குது, காலையில் ஒரு டைமுக்கு கூப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், காலையில் 6 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் கூப்பிட்டு பேசலாம். அதுவும் வந்து நச்ச நச்ச நச்சன்னு பேசிகிட்டே இருக்காதிங்க. முக்கியமாக மேட்ருனாவோ பேசிட்டு டக்குன்னு உங்களோட டவுட்டுகளை வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்றதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இங்கே கொரியரும் போட்டுக்கிட்டு பொருள் ஆர்டரும் போட்டுக்கிட்டு அந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு இந்த பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணதை பற்றி புரிஞ்சவங்களாம் கமெண்ட் போடுங்க. அதுக்கு முன்னாடி ஒருத்தவங்களோட விஷயம் என்னான்னு தெரியாத கம்பல்சரி உடனே எடுத்தோம் கவுத்தோன்றது பேசுகிறது ரொம்ப தவறான ஒரு விஷயம். கமெண்டு போடுறதும் தவறான ஒரு விஷயந்தான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா அவங்க என்ன சூழ்நிலை இருக்காங்க, அவங்க என்ன ஒரு மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க என்ன வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க, அதாவது அதை மொதல் தெரிஞ்சுக்கிங்க. வீடியோவாக நான் எடிட் பண்ணால் தான் போடுறேன். யார் மனசையாவது புண்படும் வகையில் பேசியிருந்தால் தயவு செய்து மன்னிக்கவும். ஏன்னா எனக்கு எடிட் பண்ணுறது கூட டைமும் இல்லை, அதையும் சொல்லிட்டேன் உங்களுக்கு. அடுத்த வீடியோவில் இந்த ஆம்பிளிஃபயரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சென்னை நபருக்காக இந்த ஆம்பிளிஃபயர் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
இன்றைக்கி இதை டெலிவரி செய்கிறோம். ஏன்னா கவர்ச்சியாக காமிச்சாதான் நம்ம மக்களுக்கு ஜிகி ஜிகின்னு இருக்குது. இந்த மாதிரி உண்மையை பேசி போட்டால் நம்ம மக்களுக்கு சக் இதெல்லாம் ஏன்டா பார்ப்பான் அப்படின்ற மாதிரி. இதுவே வந்து பார்த்துட்டிங்கன்னா உண்மையை பேசும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 38 நிமிஷம் ஆகிப்போச்சு. இதை உக்காந்துட்டு நம்ம மீட்டிங் போட்டால் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்ல முடியும். கூர்ந்து கவனிங்க, இன்டர்நெட்டில் தேடுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்டர்நெட் உலகமாயிருச்சு. யார் வடை சுடுறா, யார் ஓட்டை வடை சுடுறா, யார் நல்ல வடை சுடுறா, யார் பருப்பு வடை சுடுறா இப்படின்றதெல்லாம் வந்து மக்களாகிய நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா யூடியூப் பிளாட்ஃபார்ம்ன்றதை வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ரோட்டு கடை அப்படின்னு கூட சொல்லலாம். இது ஒரு ரோட்டு கடை. இந்த ரோட்டு கடையில் வந்து பார்த்திங்கன்னா பொருட்களை வாங்கும்போது கவனித்து அது கரெக்டாக வருமா அப்படின்றத வந்து இந்த ரோட்டு கடையில் பார்த்து வாங்குங்க. நன்றி. மீண்டும் நம்ம அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா மக்கள் நேரடியாக ஒரு விஷயத்தை சந்திக்கிறாங்க ஆன்லைன் மூலயமா. இது ஒரு ஒவ்வொருத்தருக்கும் இந்த பிளாட்ஃபார்ம் சொந்தம். அதில் தெளிவாக நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்றதான் சொல்கிறேன். நன்றி. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.